தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இப்போ ஒருத்தர் ஜாதகம் இருக்குதுன்னா அந்த ஜாதகத்தில் அவங்க கர்மா பேசுமா அல்லது ஜாதகத்தினுடைய பிறப்பு வரிசைகளை பேசுமா? ஜாதகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஜனிக்கிற அப்படிங்க, ஜனனமாகிற அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போன ஜென்மங்களில் இப்போ ஒரு சந்திர திசையில் பிறந்திருக்க அப்படிங்க. அப்புறம் சந்திர திசையினுடைய மொத்த காலங்கள் 10 ஆண்டு காலங்களுங்க. அந்த 10 ஆண்டு முழுமையாக இருக்கணும் இல்லை. அதில் பார்த்தீங்கன்னா 7 வருஷம் 4 மாதம் 20 நாள் அப்படின்னு சொச்சன்ற நிலைகள் வந்து நிற்குங்க. அப்போ அந்த சொச்சன்ற நிலைகளில் முன் ஜென்மங்களும் சந்திர திசையில் அனுபவித்து அதில் இறந்து அதனுடைய கண்டினியூட்டி இங்கே பிறக்குங்களாமா. அப்போ அதனுடைய பாவ புண்ணியங்கள், நம்ம செய்த நன்மை தீமைகள் அத்தனையுமே கர்மாக்கள் எல்லாமே அதில் சாருங்க. அப்போ கொஞ்சம் பொதுவாக நம்ம சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்களா, நான் என்ன பாவம் பண்ண அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், அப்புறம் உங்கள் மேலே சொல்லி நான் என்ன பண்ணுறது, என்ன விதி, என் விதியை நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன் அப்படிலாம் சொல்லுவாங்களாம்மா. அப்போ அதனுடைய கர்மா பாவங்கள் இதில் வந்து என்ன சொல்லுவாங்க, நீங்கள் ஒரு ஜாதகம் கணிக்கும் போது பாருங்கள், மேலே எழுதியிருப்பாங்க, ஜனன ஜன்ம சௌபாக்கியானம் வர்த்தினும் குல சம்பாத்தம் பதவி பூர்வ புண்ணியாயம் விக்தே ஜென்ம பத்திரிக்கா அப்படின்னு இருக்குங்க. அப்படின்னா அதாவது முன் ஜென்மத்தில் நம்ம செஞ்ச நிலைகளை இங்கே தொடர்ந்து நம்ம அனுபவிக்கின்ற ஒரு விதிநிலைகளை இங்கே எடுத்துக்குங்களாமா. அதுக்கோசரம் இது சொல்லப்பட்டதுங்க. ஸோ அதுதான் கர்மா வினைன்னு சொல்லுவோம். கர்மா நம்மளை துரத்தும் நம்ம செஞ்ச பாவங்களுக்கு. பார்ப்பீங்க ஒரு சிலர் எவ்வளோ உயர் பொறுப்பு பதவியில் இருந்தாலுமே அவங்களோட கர்மானாலும் அவங்க வந்து சிறை தண்டனைகளை அனுபவிக்கிற வாய்ப்புகள்லாம் கொடுக்குங்க. ஸோ இந்த அமைப்புகள்லாம் நிறையா இருக்குதுங்க, புரியுங்களா? ஸோ அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.